வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரீசெண்டாக வந்து கர்நாடகானா உடுப்பி அந்த ஊருக்கு போயிருந்தேங்க. உடுப்பின்றது தனி டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகா பொறுத்த வரைக்கும். இந்த உடுப்பியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறையவே ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் இருக்குது. அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான் நான் போயிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அங்கே பார்த்தீங்கன்னா வந்து கேஎஸ்ஆர்டிசி ஆனால் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு தனி ஸ்டாண்டும், ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தனி ஸ்டாண்டாக தான் ஆப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. ரெண்டு பஸ்ஸும் ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்பவே ரேர் தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து இது உடுப்பி இந்த சிட்டிக்குள்ளாரியே ட்ராவல் பண்ணக்கூடிய பஸ்ஸஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது எனக்கு ஆக்சுவலாக கன்னடம் தெரியாது. ஆனால் வந்து அங்கே பக்கத்துங்களோட சும்மா அப்படியே ஒரு இது ஸ்லாங்கில் ஸ்லாங்கில் நான் வேறு ஒரு இதில் கேட்கும்போது அவங்க சொன்னது தான் சிட்டி சிட்டிக்குள்ளாரியே சுற்றக்கூடிய பஸ்ஸெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டு இப்படி தாங்க இருக்குது. அப்படியே ஒரு ஒவ்வொரு பஸ்ஸாக அப்படியே க்யூவில் நிற்க வச்சிடறாங்க. அப்படியே நம்ம ஒரு பஸ்ஸை வந்து ஃபில் ஆயிடுச்சுன்னா அடுத்த பஸ்ஸு கொண்டு வராங்க. இந்த மாதிரி தான் ஃபில் பண்ணுறாங்க இங்கே. அந்த உடுப்பின்னு ஒரு வார்த்தையை சொன்னாலே எல்லாருமே ஞாபகத்துக்கு வருது ஹோட்டல் தான். உடுப்பி ஹோட்டல், உடுப்பி ஹோட்டல் தான் சொல்லுவாங்க. இந்த ஹோட்டல்ஸ்லாம் தவிர்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையாவே இடங்கள் இருக்குது. அதான் நீங்கள் ஒன் பை ஒன்வாக பார்க்க போகிறீங்க. இப்போ உடுப்பி டிஸ்ட்ரிக்டை பார்த்தீங்கன்னா வந்து காப்பு பீச்சு, மல்பே பீச்சு, அது வந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் இருக்குது. அப்புறம் வந்து இந்த காயின் மியூசியம் இருக்குது. அந்த கார்பரேஷன் பேங்க்கோட அதை வந்து காயின்ஸ் எல்லாம் பழங்காலத்தில் உள்ள காயின்ஸ்லாம் நாங்கள் போனால் வந்து நம்ம அந்த மியூசியத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் வந்து சந்திர மௌலீஸ்வரர் கோயில் இருக்குது. அப்புறம் வந்து நிறையா அந்த ச சர்ச்சு, நிறையா வந்து சீ கடற்கரை நிறையாவே இருக்குது இங்கே இந்த உடுப்பி இதை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு கோஸ்டல் ரீஜன் தான். உடுப்பி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வருதுங்க நண்பர்களே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த உடுப்பி டவுனுக்கு, உடுப்பி சிட்டிக்குள்ளாரையே ட்ராவல் பண்ணக்கூடிய பஸ் பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து மங்களூர் போகக்கூடிய பஸ் இதெல்லாமே. அதில் பார்த்தீங்கனாலே பார்த்தீங்கன்னா வந்து உடுப்பி, மங்களூர், மணிப்பால் இந்த ரூட்டில் தான் அதிகமாக வந்து பஸ்ஸஸ் எல்லாம் போகுது. இதை தவிர்த்து இந்த உடுப்பி தாண்டி சில பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சில ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாம் இங்கே தான் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ப்ரைவேட் பஸ்ஸு தாங்க இருக்குது. எதுவுமே வந்து நம்ம வந்து டி ஒரு கூட்டம் இல்லாமல் பார்க்க முடியல. ஒரு பஸ்ஸு கூட்டம் ஆயிடுச்சுன்னா அடுத்து அடுத்தது பஸ்ஸு வந்துக்கிட்டே தான் இருக்குது. பஸ்ஸுக்கு வந்து பஞ்சம் இல்லையா இங்கே. ஆனால் நம்ம என்ன ஒரு இதுனா கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு தான் இங்கே பார்க்க முடியல. சரி, நான் கேஎஸ்ஆர்டிசி எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பார்த்தா அது வந்து நமக்கு வேறு வேறு எங்கெங்கேயோ லொக்கேஷன் காமிக்குது. சரி, நம்ம வந்து அதுக்கப்புறம் அவ்வளோ தூரம்லாம் ட்ரை பண்ண வேண்டான்னு தான் நான் வந்து இந்த ப்ரைவேட் பஸ்ஸஸ் மட்டும் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். உடுப்பிக்கு போய் ஆறுதலாக கிடைச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இங்கிலீஷில் சில நேம் போர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதனால நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏ ஃபுல் அண்ட் ஃபுல் கன்னடத்துலேயே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுமே புரிஞ்சுக்காது, ரொம்ப வந்து திணறி இருப்பேன். அது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு இங்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்கலாம் நண்பர்களே. பிடிச்சிருந்தா அப்படியே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.